Hello friends, welcome to Rama world.
பின்னாடி ஒரு மரம் தெரியுது பாருங்கள். இந்த மரத்தோட பேர் எனக்கு நேற்று தான் தெரிய வந்தது. ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க. எனக்கு எது நாள் வர தெரியாது. பின்னாடி தெரியுதுங்களா? காய் தெரியும் பாருங்கள். நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து சாப்பிட்லான்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க. அதனால் நான் இது வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இது டேஸ்ட் எப்படி இருக்கும் என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது. இதுதான் முதல் அனுபவம். நான் முதல்ல பழமாக இருக்கிறத பறிக்கிறேன். ஓகேங்களா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பழம். அதனால் அந்த மாதிரி இருக்கிறது ஓரளவுக்கு நான் பறிச்சிட்ருக்கேன். க்ரீனிஷாக இருக்கிறது அது காய். இந்த அளவுக்கு எல்லோவாக இருக்குது பாருங்கள். 2-3 தான் அந்த அளவுக்கு கொஞ்சம் பழுத்த மாதிரி கிடச்சிது. மீதி எல்லாம் காயாக இருக்குது. பார்க்கலாம் இது டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பறிக்கலான்னு சொல்லி ஒரு 10 பழம் இருக்கும் எடுத்துகிட்டு வந்தேன். ஓரளவுக்கு காயாகவும் இருந்தது, நல்லா பழுத்தது. ஒரு 2 மட்டும் இருந்ததுங்க. இது வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க சாப்பிட்லான்னு சொல்லி. ஆனால் எனக்கு பழக்கம் இல்லாததால் இது என்னமோ ஏதோன்னு அமைதியாக ஆகிட்டேன். அப்படியான்னு கேட்டுட்டு அமைதியாக ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் விசாரிச்சதில் ஆமாம் சாப்பிட்லாம் நல்லதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க வீடியோ. இதோட பேர் வந்து Starfruit, அதாவது நட்சத்திர பழம். சரிங்களா? இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா முக்கியமாக சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகிறதா சொல்கிறாங்க. அதே டைமில் கேன்சர் செல்களை வந்து அழிக்கிற திறன் அந்த பழத்துக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவுமே நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பழமாக இருந்தது மட்டும் கட் பண்ண லைட்டான ஸ்வீட்டோட பைனாப்பிள் டேஸ்ட்டில் இருந்தது. லைட்டாக ஸ்வீட்டாகவும் ஜூஸியாகவும் இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.